மாறவே மாறாது. ஸோ இதுல ஃபர்ஸ்ட் நம்பர் வந்து four nine two three five seven eight one six. இதுதான் லோஷோ கிரிட்டோட பேட்டர்ன். இதை போட்டு வச்சுக்கோங்க. இப்போ உங்களோட டேட் ஆஃப் பர்த் வந்து டைப் பண்ணுங்க. நம்ம அதுல இருந்து நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
ஓகே, நிறைய பேர் போட ஆரம்பிச்சாங்க, நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க.
ஓகே, இப்போ டேட் ஆஃப் பர்த் ஒன்று சொன்னீங்கன்னா போடலாம்ல?
ஆ ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் நம்பர் வந்து மிஸ்ஸிங் நம்பருக்கு தானே போய் கேட்க போறீங்க.
ம்
ஓகே, ஒரு டேட் ஆஃப் பர்த் இருக்கு twenty four two
ம்
two thousand two.
Okay. ம் அவங்க நேம் சொல்லுங்க. இங்க தெரியுதா?
Ah three
Twenty four two
two thousand two.
two thousand two. Okay, இவங்க நேம் என்ன?
Balasubramaniam.
Bala.
Balasubramaniam.
Okay okay Balasubramaniam. இவரோட டேட் ஆஃப் பர்த் வந்து இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டு. இப்ப இவருக்கு உண்டான லோஷோ கிரிட் இப்ப பார்க்க போறோம். ஸோ இப்ப வந்து ரெண்டாயிரத்துல டூ தௌசண்ட் கிட்ஸ், டூ தௌசண்ட்ல பிறந்தவங்க எல்லாத்துக்குமே ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்துக்கு மேல இருந்து வர்றவங்களுக்குமே கண்டிப்பா இந்த இந்த பிளேஸ் வந்து ஃபில் ஆகி தான் தீரும். ஏன்னா டூ வந்து வந்திருக்கும், இது இங்க இருக்கும். இது வந்து ஸ்டாண்டர்டா அந்த அந்த நம்பர் மிஸ் ஆகாது. அதே மாதிரி நைன்டிஸ்ல பிறந்தவங்க எல்லாத்துக்குமே nineteen eighty five, sixty five, seventy five இது எல்லாத்துக்குமே நைன் வந்து கண்டிப்பா நைனும் ஒன்னும் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபில் ஆகியே தீரும். ஸோ இப்போ ஓவராலாக பார்க்கலாம். இவரோட டேட் ஆஃப் பர்த்துக்கு பார்க்கலாம். இந்த நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. இந்த நம்பர் எங்கெங்க இருக்கோ அதுல வந்து இந்த நம்பரை நம்ம இங்க ஃபில் பண்ணணும். ஓகே, இந்த மாதிரி பாக்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. உங்களோட டேட் ஆஃப் பர்த்தை இதுல ஃபில் பண்ண போறீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்பர் என்னது இவருக்கு? Number two. Number two வந்து இந்த இடத்துல நம்ம லோஷோ குரூட்ல எந்த இடத்துல இருந்தோ அந்த இடத்துல போடணும். ஸோ ஃபர்ஸ்ட் டூ டூ குட்டியா போடலாம், ஏன்னா இவருக்கு நிறைய டூஸ் இருக்கு. செகண்ட் நம்பர் வந்து ஃபோர். நம்பர் ஃபோர் வந்து இங்க இருந்துச்சா ஃபோர். அடுத்தது அகைன் டூ, அடுத்தது அகைன் டூ, இன்னொரு ஜீரோக்கு வேல்யூ இல்லை, ஜீரோ நம்ம எங்கேயுமே ஃபில் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அடுத்தது லாஸ்ட்ல இருக்க நம்பர் டூ. அப்ப இவரோட லோஷோ கிரிட் வந்து இதுதான். இவர் பாலசுப்ரமணியமோட லோஷோ கிரிட் வந்து இப்படிதான் இருக்கும். ஸோ இது இப்படி இருந்தா என்னென்ன மீனிங்ன்றதை ஃபர்ஸ்ட் சொல்றேன். இதுல வந்து பாருங்க, இந்த பேட்டர்னை காணோம், இங்க வந்து காணோம், இங்க வந்து காணோம். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் காலியா இருக்குல்ல. இதுக்கு உண்டான ரெமிடிஸ் வந்து இவர் பண்ண பண்ணதான் இவரோட லைஃப்ல வந்து அச்சீவ் பண்றதுக்கும் உண்டான சப்போர்ட் வந்து பயங்கரமா கிடைக்கும். ஸோ இது என்ன இல்ல மிஸ்ஸிங் நம்பர் ஒவ்வொரு இதுக்கும் வந்து இப்போ ஒவ்வொரு பேட்டர்னா தனித்தனியா சொல்லட்டுமா இல்ல அகைன் ஒரு இன்னொரு டேட் ஆஃப் பர்த் எல்லாம் எடுத்து கொஞ்சம் டேட் ஆஃப் பர்த் எடுக்கிறப்ப தான் அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் டேட் ஆஃப் பர்த் எப்படி போடுறதுன்னு இதாகும்.
தனித்தனியாக
ஸோ இவரோட இது வந்து பாருங்க, இங்க ரெண்டு மட்டும்தான், ரெண்டு பாக்ஸ் மட்டும்தான் ஃபில் ஆயிருக்கு, இதெல்லாம் ஃபில் ஆகல. நான் இன்னும் ஒரு ரெண்டு லோஷோ கிரிடோட பேட்டர்ன் செஞ்சு காமிச்சிடுறேன். அப்போ வந்து உங்களுக்கு இன்னும் தெளிவா தெரியும் எப்படி உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கிரிடு போடலாம் அப்படின்றது. Nineteen ninety one, okay.
ninety one.
இப்போ இவங்க ஸ்வாதியோட டேட் ஆஃப் பர்த் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன் ஒன் வந்து இங்கே வரும், டூ இங்கே வரும், அடுத்தது த்ரீ த்ரீ வந்து இங்கே வரும், அடுத்தது ஒன், அகைன் ஒன் இதுக்குள்ள நைன் இங்கே, நைன் இங்கே, அகைன் ஒன். ஓகேவா? ஸோ இந்த மூணு பேட்டர்ன்ல இவங்களுக்கு இந்த இடம் ஃபுல்லா இந்த one two three four five இந்த அஞ்சு பாக்ஸஸ் வந்து காலியா இருக்கு. ஸோ அந்த அஞ்சு பாக்ஸஸ் வந்து காலியா இருக்கப்போ அதுக்குண்டான என்ன ரெமிடிஸ் பண்ணலாம் அப்படின்றத வந்து நம்ம பார்ப்போம். ஸோ இப்போ வந்து இது ஒவ்வொருத்தருக்கும் போட்டாங்களா போட்டாங்களா எஸ்ன்னு சொல்ல சொல்லுங்க. நம்ம கான்ஃபிடென்ட்டா நெக்ஸ்ட் டாபிக் போல எல்லாருக்கும் புரியுற மாதிரி இருக்கும்ல அப்போ.
Okay
so நீங்க உங்களுக்கு இந்த லோஷோ கிரிட் எப்படி போடுறதுன்னு தெரிஞ்சிருச்சு, போட்டு பார்த்துட்டீங்க அப்படின்னா எஸ்ன்னு கமெண்ட்ல போடுங்க. நெக்ஸ்ட் டாபிக் நம்ம போவோம்.
okay yes Swathi போட்டாங்க.
எஸ், ராத்தி போட்டாங்களா? ஓகே. ஸோ இந்த ஒவ்வொரு நம்பருக்கும் உண்டான கிரகங்கள் எதுன்றதை நான் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு சொல்றேன். ஒவ்வொரு நம்பருக்குமே வந்து ஒவ்வொரு கிரகங்களோட அமைப்பு வந்து இருந்துட்டு இருக்கும். நமக்கு நார்மலா தெரியும் ஒன் டு நைன்னாலே நம்ம ஜாதகத்திலே வந்து கிரகங்கள் பேஸ்டு தானே இருக்கும். ஸோ இதுல எப்படின்னா நம்பர் ஒன்னுக்கு வந்து ராகு, இங்க நம்பர் ஒன்னோட எனர்ஜி வந்து சாரி இங்க வந்து ஃபோர் இருக்கும், இந்த இடத்துல ஃபோர் இருக்கும். இந்த ஃபோரோட கட்டம் வந்து ராகுவை சம்பந்தப்பட்டது. ஸோ நம்ம சொல்லக்கூடிய எல்லா ரெமிடிஸா இருந்தாலும் சரி, கேரக்டரிஸ்டிக்கா இருந்தாலும் சரி, அது கனெக்டடாவே தான் வரும், ராகுவோட கனெக்டடா தான் இருக்கும். அடுத்தது இது வந்து செவ்வாய், இது வந்து சந்திரன், நம்பர் டூ வந்து சந்திரன், இது நம்பர் த்ரீ வந்து குரு, நம்பர் ஃபைவ் வந்து புதன், இந்த இடத்துல வந்து நம்பர் செவன் இருக்கும், இது வந்து கேது.
அடுத்தது இங்க நம்பர் எயிட் இருக்கும், இது வந்து சனி. நம்பர் ஒன் இருக்கு, இது வந்து சூரியன். இந்த இடத்துல நம்பர் சிக்ஸ் வரும், இது வந்து சுக்கிரன். இது பேசிக்கான விஷயம் இதுல. ஸோ இப்போ வந்து இவங்களுக்கு நம்பர் என்ன நம்பர் மிஸ் ஆயிருக்கு பாத்தீங்களா, ஃபோர். இப்போ நான் வந்து ஒன் பை ஒன்னா சொல்றேன். உங்களோட டேட் ஆஃப் பர்த் சார்ட்ல இந்த நம்பர் இங்க இல்ல, காலியா இருக்கு அப்படின்னு. அதே மாதிரி நீங்க வந்து நினைக்காதீங்க எனக்கு என்ன இத்தனை நம்பர் மிஸ் ஆயிருக்கு அப்படின்லாம் நீங்க நினைக்க வேணாம். யாரோட இதுலயும் வரும், ரொம்ப ரேரா வந்து எல்லாமே வந்து அவங்களோட டேட் ஆஃப் பர்த்ல வந்து கனெக்ட் ஆகும். டேட் ஆஃப் பர்த் எனக்கு சரி ஓகே, எல்லாமே கனெக்ட் ஆகுறதும் இருக்கும். ஆனா மேக்சிமம் நான் எயிட்டி பர்சன்ட் பீப்புளுக்கு நிறைய பாக்ஸஸ் காலியா தான் இருக்கும். அந்த எயிட்டி பர்சன்ட் காலியா இருக்குன்ட்டு நீங்க எல்லாம் கவலைப்பட தேவையில்லை, அது நார்மல் தான், அப்படியே தான் இருக்கும்.
கமெண்ட் பண்ண சொல்லுங்க. உங்களுக்கு யாரா
நீங்க உங்களோட டேட் ஆஃப் பர்த்தை வந்து கமெண்ட் பண்ணுங்களேன். யாருக்கு வந்து ஆஹ் இது ஃபுல்லா வந்து இதா இருக்குன்னு பார்த்து கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட டேட் ஆஃப் பர்த்ல சிலருக்கு வந்து நிறைய பாக்ஸஸ் ஃபுல்லா இருக்கும், மேக்சிமம் பாக்ஸ் வந்து ஃபில் ஆயிருக்கும்.
உங்களுக்கு எது எதெல்லாம் மிஸ் ஆயிருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்க.
ஆஹ் ஸோ அப்போ வந்து உங்களுக்கு இன்னும் ஈஸி ரெமெடி பண்றதெல்லாம் ரொம்ப ஈஸியா இருக்கும். அது இன்னும் ரொம்ப ஃபேவரும் இருக்கும். நிறைய விஷயம் உங்களுக்கு நீங்க ஃபேவர் பண்ணலாம். அது உங்களுக்கு மட்டும் இல்ல, உங்களோட மேரேஜ் பண்ணிக்கிற பார்ட்னருக்கு அது ரொம்பவே பெட்டரா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, இது வந்து இப்போ நம்பர் டூ நம்பர் டூ வந்து உங்களோட சார்ட்ல மிஸ் ஆயிருந்தது அப்படின்னா என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னா, உங்களுக்கு பேசிக்கா வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸ்டு ஸ்டேட் ஆஃப் மைண்ட் வந்து இருக்கிறது, கொஞ்சம் குழப்ப நிலை ஜாஸ்தி இருக்கிறது, அவங்களுக்கும் அவங்களோட அம்மாவுக்கும் அடிக்கடி ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட்டு இருக்கிறது, ஆஹ் ஒரு டிப்ரெஷனுக்கு அடிக்கடி போறது, மூட் ஸ்விங்ஸ் இருக்கிறது, டக்கு டக்குன்னு கோவம் வந்துடுறது, ஆஹ் ஒரு மாதிரி இரிட்டேட் ஆயிக்குவாங்க டக்கு டக்குன்னு, ஒரு அந்த அக்செப்டன்ஸ் வந்து டக்குன்னு இருக்காது, வெளிப்படுத்த மாட்டாங்க எதையும், அவங்களுக்குள்ளேயே ரொம்ப வந்து சில நேரம் வந்து ஓவர் திங்கிங் போட்டு குழப்பிக்குவாங்க, அதனால டிப்ரெஷனுக்கு போறது, இதெல்லாம் வந்து நம்பர் டூ மிஸ்ஸிங்ல வந்து இருக்கும். ஸோ இந்த நம்பர் டூ மிஸ்ஸிங் ஆச்சு அப்படின்னா அவங்களுக்கு உண்டான ரெமிடிஸ் பார்ட் என்ன பண்ணலான்றதை நம்ம பார்க்கலாம். டூன்றது வந்து நமக்கு மூணோட எனர்ஜி, சந்திரனோட எனர்ஜி நம்பர் டூ. நீ நம்பர் டூக்கு வந்து மிஸ் ஆனவங்களுக்கு நீங்க ஃபுல் மூன் டே அன்னைக்கு மெடிடேஷன்ஸ் பண்றது, ஃபுல் மூன் டே அன்னைக்கு ஒரு நீங்க ஹீலிங் எதுவும் கத்துருக்கீங்கன்னா அந்த அன்னைக்கு பண்றது, ஃபுல் மூன் டே அன்னைக்கு நீங்க ஒரு ப்ரேயர்ஸ் பண்றது, உங்களோட சாமியை வேண்டுறது, இதெல்லாம் உங்களுக்கு இன்னும் பெனிஃபிட்ஸை வந்து கொடுக்கும். அதே மாதிரி ஃபுல் மூன் டே வாட்டர் வந்து நீங்க குடிச்சீங்கன்னா உங்களோட மைண்ட் வந்து ரொம்ப பேலன்ஸ்டா இருக்க ஆரம்பிக்கும், அந்த டிப்ரெஷன்ஸ் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஃபுல் மூன் டே வாட்டர்னா நீங்க மூன் லைட்ல ரெண்டு மணி நேரம் தண்ணி வச்சு அந்த தண்ணியை வந்து குடிங்க. அந்த தண்ணியில நல்ல நல்ல இன்டென்ஷன்ஸ் வச்சு, பாசிட்டிவான இன்டென்ஷன்ஸ் வச்சு அந்த தண்ணியை குடிக்கிறதே உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ரெமெடியா இருக்கும். இதெல்லாம் டைரக்ட் ரெமெடிஸ். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து எர்த் எலிமெண்ட் ரொம்ப ஃபேவரபிளா இருக்கும். ஒரு என்ன சொல்றது, ஒரு லேக், ரிவர் இந்த மாதிரி பிக்சர், ஒரு தண்ணி இருக்க மாதிரி லேக், ரிவர், சி இந்த மாதிரி கடலோட போட்டோ, அந்த போட்டோ வந்து உங்களோட வீட்டுல சவுத் வெஸ்ட் கார்னர்ல மாட்டி வைங்க. சும்மா ஒரு நேச்சுரல் சீனரி மாதிரி இருக்கும்ல, கடல், ப ஆறு, தண்ணி ஓடுறதெல்லாம். ஸோ அந்த நேச்சுரல் சீனரியில சவுத் வெஸ்ட் கார்னர்ல நீங்க மாட்டி வச்சாலும் மாட்டி வச்சு பார்க்கணும் அடிக்கடி உங்க கண்ணில் படுற மாதிரி. அப்படி பண்றப்போ அந்த எனர்ஜிஸ் சேஞ்ச் ஆகும். ஏன்னா வந்து ஆஹ் இந்த இது வந்து சவுத் வெஸ்ட் கார்னர் தான் வந்து குறிக்கும் இந்த சந்திரன். அதனாலதான் வந்து இந்த பேட்டர்ன் பண்றோம். அடுத்தது வந்து நீங்க ஒரு ஸ்வான் இருக்குல்ல, அன்னப்பறவை இருக்குல்ல ஸ்வான், அது வந்து வெள்ளியில ஜோடியா இருக்கிறது, பேரா இருக்கிற அன்னப்பறவை சில்வர்ல வாங்கி உங்களோட வீட்டுல வச்சீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். இப்போ வந்து மேரேஜ் ஆன கப்புள்ஸ் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கிஃப்டாகவும் கொடுக்கலாம். இப்போ உங்களோட ஃபேமிலி மெம்பர்ல யாருக்காவது வந்து நம்பர் டூ மிஸ் ஆயிருக்கு அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு கிஃப்டிங்கா வந்து இதை கூட நீங்க கொடுக்கலாம். அந்த அது வந்து நம்ம கிஃப்ட் கொடுக்கணும் சும்மா பேச்சுக்காக கொடுக்கறத விட அந்த வைப்ரேஷன் அங்க சேஞ்ச் ஆகுறப்ப அவங்களுக்கு நல்லது நடக்கிறப்ப அந்த அது இன்டைரக்டா பாசிட்டிவ் கர்மா வந்து உங்களுக்கு தானே வந்து சேருது. உங்களுக்கு அதை விட ட்ரிபிள் the time நல்லது தான் நடக்கும். ஸோ இந்த மாதிரி ரொம்ப இந்த கிஃப்டிங்லாம் வந்து ரொம்ப என்ன சொல்றது, ரொம்ப இன்டெப்தா போய் நமக்கு வேலை செய்யக்கூடிய கிஃப்டிங்கா இருக்கும். அடுத்தது வந்து சிவலிங்கத்துக்கு தண்ணி ஊத்துறது. உங்களால முடிஞ்சது அப்படின்னா ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சிவலிங்கத்துக்கு தண்ணி ஊத்தி வழிபாடு பண்ணுங்க. இல்ல சிவலிங்கம்க்கு உங்களோட வீட்லயே வந்து நீங்க பண்றீங்க அப்படின்னா சிவன் மந்திரம் சொல்லி ஓம் நம சிவாய சாண்டிங் சொல்லி அந்த தண்ணியை வந்து சிவலிங்கம்க்கு ஊத்துங்க. அது வந்து இன்னுமே சூப்பரா உங்களுக்கு ஒர்க் ஆகும். அதே மாதிரி நீங்க வீட்டுல டெய்லியும் யூஸ் பண்றதுக்கு தண்ணி குடிக்கிறதுக்கு ஒரு கிளாஸ் வந்து வெள்ளியில வச்சுக்கோங்க. அந்த சில்வர் கிளாஸ்லயே தண்ணி குடிங்க. மைண்ட் ரொம்ப சாந்தமாகும், கோவம் குறையும், ஒரு கிளாரிட்டி இருக்கும், அந்த டிப்ரெஷன் இருக்காது. ஸோ வெள்ளி பாத்திரம் வந்து நீங்க டே டு டே லைஃப்ல கொஞ்சம் யூஸ் பண்ண பாருங்க. இல்ல வெள்ளியில ஏதாவது செயின், மோதிரம், இல்ல பிரேஸ்லெட், வளையல், இந்த மாதிரி வெள்ளியில ஏதாவது ஆர்னமெண்ட்ஸ் வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அதுவும் உங்களுக்கு ஃபேவரபிளா இருக்கும். சவுத் வெஸ்ட் கார்னர்ல நம்ம ஃபர்ஸ்டே சொன்னோம்ல, இதனாலே வந்து சவுத் வெஸ்ட் கார்னர் தான். இந்த இடத்துல வந்து ஒரு ஃப்ளவர் பாட் வைங்க. அது ஃப்ளவர் பாட்டுன்றது தண்ணி மீன்ஸ் இப்போ வந்து மணி பிளான்ட் வந்து தண்ணி மட்டுமே ஊத்தி வைப்போம்ல, அந்த மாதிரி இல்லாம அது மண் இருக்கிற மாதிரி இருக்கணும். மண் பானையில வைங்க, இல்ல வந்து மண் பானையில மண் இருக்கணும். அதாவது தண்ணி மட்டும் வச்சு வர்ற பிளான்ட்டா இருக்கக்கூடாது. மண் வச்சு அந்த இடத்துல வந்து ஏதாவது செடிகள் வந்து சவுத் வெஸ்ட் டைரக்ஷன்ல நீங்க வைங்க. அதுவும் சூப்பரா உங்களுக்கு ஒர்க் ஆகும். அதே மாதிரி நீங்க மார்பிள்ல வந்து அந்த பெபிள்ஸ் இருக்கும்ல, குட்டி குட்டி ஷைனிங்கான கல் மார்பிள்லயே பெபிள்ஸ் இருக்கும்ல, பார்க்கவும் அழகா இருக்கும். அதை வந்து உங்களோட வீட்டுல ஏதாவது அழகு சாதனம் அழகு சாதனம்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் டெக்கரேஷன்ஸ்க்காக நீங்க வைக்கிறதுக்காக அது வந்து நீங்க வச்சுக்கலாம். அதே மார்பிள் பெபிள் வந்து நீங்க பிஸ்னஸ் பண்ற இடம், ஒர்க் பண்ற இடம்னா அதுக்கு சும்மா நீங்க என்ன சொல்றது, பேப்பர் வெயிட்டா நம்ம வைப்போம்ல, அதுக்கு வந்து இந்த மாதிரிலாம் நான் பார்த்துருக்கேன் நிறையா. ஸோ அதை வந்து நீங்க இதுக்கு வச்சீங்கன்னாலும் அது இன்னும் உங்களுக்கு சூப்பரா ஒர்க் ஆகும். உங்களோட மைண்ட் பேலன்ஸ் ஆகிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். ஸோ ஒயிட் கலர்ல இருக்க, ஒயிட்டா இருக்கணும், ஒயிட் கலர்ல இருக்க மார்பிள் பெபிள்ஸ் யூஸ் பண்ணுங்க. அந்த எனர்ஜி உங்களுக்கு சூப்பரா கனெக்ட் ஆகும். இதெல்லாம் நீங்க யூஸ் பண்ண பண்ண உங்களுக்கு வந்து அதுல சேஞ்சஸ் தெரியும். ஓகே, இதுதான் நம்பர் டூ வந்து மிஸ் ஆனவங்களுக்கு உண்டான ரெமெடிஸ்.